Hello friends, welcome to Thottamum Thoppum. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ எதை பற்றி அப்படின்னா, நாம் குடிக்கிற பால் வந்து A1ஆ A2வா? பாலில் என்னங்க A1 A2, பால் பால் தானே அப்படிங்கிறீங்களா? அப்படி இல்லைங்க, நாங்கள் குடிக்கிற பால் A1. A1 நல்லதா A2 நல்லதா? இந்த வீடியோவை பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. A2 பால் அப்படின்னா வந்து நாட்டு மாட்டு பாலுங்க. நாம் குடிக்கிற இந்த ஜெர்சி மாட்டு பால் ஃபுல்லும் A1 வகையை சார்ந்தது. A2 அப்படின்னா வந்து ரொம்ப சத்து, புரதம் இது எல்லாமே அதிகம் இருக்கிறது A1ன்னு சொல்லலாம். இந்த மாடு ஆறுது அப்படின்னு பார்த்தா இது நம்ம மாடு இல்லைங்க, நம்ம அண்ணன் வீட்டு மாடு. அப்படியே வீடியோவை பார்த்துக்கிட்டே நாம் பேசுகிறத கேட்கலாம் வாங்க. நாட்டு மாட்டு பாலுக்கும் கலப்பின மாட்டு பாலுக்கும் உள்ள ஒரு பெரிய வித்தியாசம் என்ன அப்படின்னா A1 புரதங்க. A1 புரதம் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நோய் உண்டு பண்ணக்கூடிய மிகப்பெரிய ஒரு மூலக்கூறுங்க. நாட்டு மாட்டு பாலில் A1 கிடையாது, கலப்பின மாட்டுப்பாலில் A1 புரதம் தான் அதிகங்க. அதனால தான் வந்து நம்மளுக்கு பாதி நோய் இந்த மாட்டுப்பாலை குடிக்கிறதுனால தான். கலப்பின மாடுகளில் அதிக பால் சுரப்புக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெண்மை ஹார்மோன் வந்து அதோட மரபணுவிலேயே மாற்றம் தானாமாங்க. அதனால தான் வந்து அதுக்கு அதிக பால் வந்து நம்மளுக்கு தருது. நம்ம நாட்டு மாட்டு பாலை ரெகுலராக எடுத்துகிட்டு வந்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா வந்து இதுவே வந்து பல வியாதிகளுக்கு மருந்துங்க. மன அமைதி, மன உறுதி, நோய் எதிர்ப்பு திறன், ஆரோக்கியம், ஊக்கம், ஆக்கம் அப்படின்னு எல்லாமே வந்து நம்ம நாட்டு மாட்டு பாலில் இருக்குங்க. நாம் பால் அதிகம் தருது அப்படிங்கிற ஒரு மோகத்தில் வந்து கலப்பின பசுக்களை பார்த்து போய்கிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். திட்டமிட்டு நம்மளோட நாட்டு மாட்டு ரகங்கள் வந்து அழிக்கப்பட்டு வருகுதுங்க. அது தெரியாமல் நம்மளோட சுயத்தை வந்து நாம் இழந்துக்கிட்டு இருக்கோம். கலப்பின மாடுகளை வந்து நாம் வெகுவாக வந்து இறக்குமதி பண்ணி இதவே வந்து வாழ்க்கை அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். பால் உற்பத்திக்காக நம்ம அரசாங்கமும் வந்து அதை ஊக்குவிக்கிறாங்க. ஆனால் நோய் வந்து அதிகம் வாங்கிறது வந்து நம்ம தாங்க. நம்ம சிந்து மாட்டு கன்றுக்குட்டிகை இருக்குது இல்லைங்களா, அந்த கன்றுக்குட்டிகை பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1 வருஷம் டு 2 வருஷத்துக்குள்ளே வந்து அது சினையாகி கன்றுக்குட்டியும் போட்டுருங்க. அந்த மாட்டுப்பாலை நம்ம பெண் குழந்தைகளுக்கு கொடுக்குறோம். அந்த பெண் குழந்தைகள் குயிக்காக பருவம் அடையாமல் அப்புறம் என்னங்க பண்ணும்? இதெல்லாம் நாம் யோசிக்கிறதே இல்லை. இதெல்லாம் தான் பெரிய மரபணு மாற்றத்துக்கு வந்து வழிவகுக்குதுங்க. மற்ற விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு மாடு இருந்தால் என்ன ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, காலையிலையும் பொழுதோடவும் வந்து நம்ம கரெக்ட் டயத்துக்கு வந்து பால் கறக்கணுன்ட்டு இல்லைங்க. பால் கறக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு பால் கறந்து நம்ம சொசைட்டிக்கோ அல்லது வந்து பால்காரருக்கோ ஊற்ற வேண்டியதில்லை. வீட்டுக்கு மட்டும் பால் போதும் அப்படின்னு வந்து நம்ம நினைக்கிறவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு சாய்ஸ்னே சொல்லலாங்க இந்த நாட்டு மாடு. நம்ம காலையில் வந்து நம்ம எந்திரிச்சு நம்மளுக்கு வேலை முடியும் போது வந்து நம்ம நாட்டு மாட்டு பால் கறந்துக்கலாம், சாயந்தரமும் கறந்துக்கலாம். இது அதிக பால் இருக்காததுனால நம்ம வீட்டுக்கு தான் அளவாக இருக்கும், மீதி இருக்கிறது வந்து கன்றுக்குட்டி குடிச்சுக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு வந்து நம்ம மாட்டளவுக்கு வந்து தீவனம் தேவையில்லைங்க.
கம்மியாக தான் எடுத்துக்கும். காட்டுக்குள்ளே இருக்கிறத மேய்ஞ்சிக்கும். கட்டித்தாரையில் வந்து அளவு தீனி கொடுத்தா போதும். ஆனால் நம்ம கலப்பின மாட்டுகளுக்கு அப்படி இல்லை. ஒரு ஆள் பிறவுக்கு நின்று போட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குங்க. எவ்வளவு போட்டிங்கனாலும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். இது ஒரு பெரிய ட்ராபேக்னே சொல்லலாம் அந்த மாட்டுக்கு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து சாப்பிட்றதும் கம்மியாக தான் சாப்பிடும், பாலும் கம்மியாக தான் இருக்கும். நம்ம நாட்டு மாடு போடுற சாணத்தில் மட்டும்தாங்க பல கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குதாமாங்க. அது வந்து நம்ம மண் வளத்தை பெருக்கி சுற்றுச்சூழலை பாதுகாக்குதான். ஆனால் நம்ம கலப்பின மாடுகள் போடும் சாணத்தில் எந்த சத்துமே இல்லையாமாங்க. அந்த சாணத்தை தான் நாம் வந்து காடு ஃபுல்லும் இறைக்கிறோம், எரு போடுறோம் அப்படின்னு. நாட்டு மாட்டு சாணத்தில் மட்டும்தான் வந்து எல்லா சத்தும் இருக்காமாங்க. நாம் போடுறது எல்லாம் வந்து வெறும் குப்பை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு இந்த பஞ்சகாவியம் இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு வந்து மிக முக்கிய பொருளாக இருக்கிறது வந்து நம்ம நாட்டு மாடு தாங்க. அதோட பால், சாணம், கோமியம், தயிர், வெண்ணெய் இதெல்லாம் தான் வந்து பயங்கர சத்தானதாமாங்க. நாட்டு மாட்டு சாணத்தில் இருந்து தான் வந்து திருநீர் தயாரிக்கிறாங்க ஃபஸ்ட்டு. ஆனால் இப்போது நம்ம பேப்பரை எரிச்சே வந்து திருநீர் தயாரிக்க ஆரம்பிச்சிட்டோம். நாட்டு மாட்டு சாணத்திலிருந்து வர்ற திருநீர் எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற பித்தத்தை கூட குறைச்சி விடுமாமாங்க. நம்மளோட மன அமைதி, உடலுக்கு வந்து சீரான ஒரு மனநிலை, பித்தத்தை குறைக்கிறது, இப்படி வந்து பல விஷயங்களில் வந்து நாட்டு மாட்டு திருநீர் யூஸ் ஆகுதுங்க. அந்த காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கட்டித்தாரையில் 4 நாட்டு மாடு, 4 காளை, இப்படி வந்து மாட்டுகளோட உழைப்பு, பால், தயிர், இப்படி வந்து நம்ம கொங்கு நாட்டுக்கே வந்து பெருமை சேர்த்தது வந்து இந்த நாட்டு மாடு தாங்க. அதோட உழைப்புகள்லாம் வந்து சொல்லி மாளாது. ஆனால் அதிலிருந்து நாம் முற்றிலுமே வந்து வெளியே வந்துட்டோங்க. இந்த மாட்டை பார்த்தீங்க அப்படின்னா அக்கா பிடிச்சி நிற்கிறாங்க. அவங்க தோட்டத்தில் இருக்கிறவங்க வந்து பால் கறக்குறாங்க. ரெகுலராகவே இப்படித்தானா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஒரு சில மாடுகள் வந்து கம்முன்னு நிற்குங்க பால் கறக்கிறதுக்கு. ஒரு சில மாடுகள் வந்து ஆடும். ஆள் இருந்தால் வந்து இப்படி பிடிச்சி நிற்பாங்க மூக்கணங்கயித்தை. இல்லை அப்படின்னா அந்த பின்னாடி இருக்கிற 2 காலையும் வந்து தளைஞ்சிருவாங்கங்க. தளைஞ்சிட்டு கறந்தால் கம்முன்னு நின்றுக்கும். ஆனால் ஒரு சில நாட்டு மாடுகள் வந்து ஆடவே ஆடாதுங்க, அது பாட்டில் நின்றுக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறதுனால என்னை சுற்றி பல குட்டீஸுக ஒரே ஒரு 10-15 பேர்த்துக்கு நின்றுக்கிட்டு இருக்கிறதுனால அது வந்து அதுக்காகவே பயந்துருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவு பிரச்சனை இருக்காது ரெகுலராக அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து கூட்டம் அதிகம் அப்படிங்கிறதுனால வந்து அக்கா மூக்கணங்கயித்தை பிடிச்சிக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கறந்துக்கிட்டே இருந்தாங்க.
பால் கறந்தாச்சு, அவ்வளவுதான். மீதியை வந்து கன்றுக்குட்டிக்கு அவுத்து விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கன்றுக்குட்டிக்கு அவுத்து விட்டாச்சுங்க. அவ்வளவுதான், வீட்டுக்கு பால் போதும், வீட்டுக்கு போதுமானது. கன்றுக்குட்டி பெருசாக இருக்கிறதுனால வந்து கன்றுக்குட்டி ஊட்டிக்கிட்டோம் அப்படின்னு அவுத்து விட்டாச்சு. இதில் பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இத்தாச்சோட்டு கன்றுக்குட்டிங்க ஊட்ட ஊட்ட வந்து காம்பை கடிச்சு வச்சிருது. அந்த காம்பு ஃபுல்லுமே வந்து கன்றுக்குட்டியோட பல் வந்து அதிகமாக இருந்தது. அந்த புண்ணு அதிகம் இருக்கிறதுனால வந்து கன்றுக்குட்டி ஊட்டுறதுக்கு புண்ணில் நம்ம கை வச்சு கறந்தோம்னாலே மாடு எந்த மாடாக இருந்தாலும் ஆடுங்க. அது ஒரு காரணமாகவும் இருக்கலாம். பழக்கப்பட்ட மாடுகள் வந்து நம்ம வீட்லேயே இருக்கிற மாடு இல்லைனா வந்து கட்டித்தரையில் ரெகுலராக இருக்கிற மாடுகள்லாம் வந்து அது பாட்டில் நிற்கிற மாடும் இருக்குது, பிரச்சனை பண்ணுற மாடும் இருக்குது. நம்மளுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரிக்கு நம்ம நல்ல மாடாக பார்த்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாடு வளர்த்துறதுல ஒரு பெரிய ட்ராபேக்கே இல்லைங்க. நம்ம குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப மிக முக்கியமான ஒன்றுனே சொல்லலாம். பாருங்கள், பால் கறந்தாச்சு, கன்றுக்குட்டி ஊட்டிகிட்ருக்கு. கன்றுக்குட்டி இழுத்து கட்டினாங்க அப்படின்னா அப்படியே நம்ம கிளம்ப வேண்டியதுதாங்க. காளைக்கன்று கிடாரி கண்ணல்ல குடிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளுக்கு செலவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு ஒன்றும் இல்லை. நம்மளுக்கு பால் அதிகம் வேணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வந்து நாம் வந்து தவிடு, பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, கலப்பு தீவனம் இப்படி வந்து பல வகைகளில் போட்டு வந்து பால் அதிகமாக கறக்கணும் கறக்கணும் அப்படின்னு கறக்கிறோம். நாட்டு மாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு கறக்கிறதுன்னு ஆயிருச்சு. மாடு இளைக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேணால் வந்து நம்ம லைட்டாக போட்டு கட்டலாங்க. பெரிய அளவுக்கு வந்து இதுக்கு நாம் காசு செலவு பண்ணணுன்ட்டு இல்லை. தோப்புக்குள்ளே இருக்கிற தீனியை வந்து சாப்பிட்டுக்குது. கொஞ்சம் ஆன மசால் இருக்குது, அதை அறுத்து போட்டுக்கிறாங்க. மற்றபடி வந்து இதுக்குன்னு வந்து அதிகம் செலவு பண்ணுறதெல்லாம் இல்லை. இருக்கிற பால் வீட்டுக்கு கறந்துட்டு மீதி பால் வந்து கன்றுக்குட்டிக்கு விட்டுக்குதுங்க. நம்ம வந்து பால் மட்டும் நம்ம வீட்டுக்கு போதும், ஆரோக்கியமும் பாலும் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து மிக மிக பெரிய பெஸ்ட்டு சாய்ஸ்னே சொல்லலாம். நம்ம இதுக்கு மாறுறது வந்து நல்லது. நம்மளுமே முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாட்டு மாடு வாங்க பார்க்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கான்னு பாருங்கள். ஃபுல்லுமே வந்து நாட்டு மாட்டை பற்றி ப்ளஸ்ஸாக சொல்லியாச்சு. அடுத்த வீடியோவில் நாட்டு மாட்டுக்கும் நம்ம கலப்பின மாட்டுக்கும் இல்லை ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டையும் சேர்த்தி சொல்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு வந்து கமெண்டில் சொல்லுங்கள். சரி, வீட்டுக்கு கிளம்புறேங்க. பாய் பாய்.